ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு தாங்க இந்த வீடியோ பதிவானது இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. ஆகஸ்ட் மாதத்தில் 22ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்க போகிறாங்க. எந்த ராசியில்? மிதுனத்தில். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசிக்க போகிறாரு. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரைக்குமே மிதுன ராசியில தாங்க இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா கடகராசிக்கு வந்து போயிடுவார். கனியில செவ்வாயும் கும்பத்தில் ராகுவும் மீனத்தில் சனி பகவானும் வக்ரமாக வந்து இருக்கிறாங்க. மேலும் இந்த நிலையில ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். துளாராசிக்காரங்களே, உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, என்ன பரிகாரங்கள் செய்யலாம், என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபாடுகள் செய்யலாம் இப்படின்றத எல்லாத்தையுமே இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளாராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே முதல்ல வர்றது நீதி, நேர்மை, உண்மை, நியாயம் இதுதாங்க. ஏன்னா அவங்க இப்படியே இருந்து இருந்து தான் நிறைய விஷயங்களில் வந்து பாதிப்புகளை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இவங்க கடக்காத சோதனைகள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. நிறைய சோதனைகளை தான் சந்தித்து வந்துட்டுருக்காங்க. இன்ன வரைக்குமே சோதனைகள் தான். சனி பகவான் மாறினதுக்கு அப்புறமே நல்ல மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனாலுமே கூட இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல இன்னும் மாற்றங்கள் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் கிரகநிலைகள் தான். எந்த கிரகம் எப்போ மாறுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும். கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு மாற்றத்தை துளாராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறதுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் கட்டாயம் ஏதாவது நடந்திருக்குங்க. ஸோ ஒருவேளை அந்த மாதிரி நீங்கள் யாரெல்லாம் என்ன விஷயத்தை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். துளாராசிக்காரங்க உங்களுடைய வீட்டில் வேறு யார் இருந்தாலும் மறக்காமல் அவங்கள்ட்ட இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, பார்த்து பயன்பெறட்டும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் கொஞ்சம் வேலை அதிகமாக தாங்க இருக்கும். அலுவலக வேலைலாம் இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சோர்ந்து போகக்கூடியவங்க இல்லை. கண்டிப்பாக அந்த பணிச்சுமையை சரி செய்யக்கூடியவர்களும் நீங்கள் தான். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையே வந்து பிரச்சனையாக மாறிடும். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ என்ன நடந்தாலும் சரிங்க, உங்கள் ராசி அதிபதி நல்ல ஒரு பலத்தோடு இருக்கிறாரு. ஸோ சுக்கிர பகவான் பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு.
சுக்கிரன் 9வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அங்கு குரு பகவானும் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஸோ ரெண்டு சுபகிரகங்களும் இணைந்து உங்களுக்கு நிறைய பாக்கியங்களை வந்து கொடுக்க போகுது. ஸோ எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலை வந்தாலுமே கூட கடைசி நேரத்துலையாவது உங்களை கை தூக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலைகள் தான். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. பெருசாக கடன் சுமை இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. சுக்கிர பகவான் குரு பகவானோட இணைவு இருக்கிறதுனால திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக திருமணம் இப்போ வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த திருமணத்தில் தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த தடை நீங்க ஆரம்பிக்கும். ஸோ திருமணம் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த மாதத்தில் இனிமையான பயணங்கள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய அந்த ட்ராவலில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கும். அந்த பயணம் மகிழ்ச்சியான பயணமாக வந்து அமையும். பெயர், புகழ், அங்கீகாரம் அப்படின்னு எல்லாமே உங்களை தேடி இப்போ வந்து கிடைக்க போகுது. ஸோ புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்களில் வந்து நீங்கள் கையெழுத்திடுவீங்க. வேலை ஒப்பந்தம், வியாபார ஒப்பந்தம், வெளிநாடு ஒப்பந்தம், வெளிநாடு போகிறதுக்கான யோகம், மல்டிநேஷ்னல் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம், அப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம வீட்டிலே இருந்தால் நடக்காதுங்க. நம்ம அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்கன்னா மட்டும்தான் நடக்கும். ஸோ எல்லாமே நடக்கும்னு சொல்லிட்டாங்க, கிரகநிலைகள் படி நடக்கும் அப்படின்ட்டாங்கன்ட்டு நீங்கள் வீட்டிலே இருந்தீங்கன்னா அது நடக்காது. அதற்குரிய முயற்சிகள் எடுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக முயற்சிகள் எடுங்க. செவ்வாய் பகவான் 12ல் வந்து மறைந்து இருக்கிறாரு. ஸோ குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணுங்க. ஒரு உதாரணத்துக்கு துளாராசியுடைய பெண்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலை விஷயமா இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் ரீதியான ஏதாவது மீட்டிங்காக இருக்கலாம், இல்லைன்னா வெளியே சுற்றுப்பயணம் போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெளிநாடு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படி ஒரு வேளை போகலை அப்படின்ற பட்சத்தில் இந்த டைமில் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரிவை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. என்னதான் உங்களுக்கு பணவரவு இந்த மாதம் உங்களுக்கு அபரிவிதமாக இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு இடத்துல பத்தாத மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது இப்போதைக்கு வந்து சரியாகக்கூடிய விஷயமே கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் படிப்படியாக தாங்க குறையும். எடுத்த உடனே எல்லாம் உங்களுக்கு சரியாகவே ஆகாது. என்னதான் துளாராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகள் நல்லா இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது, நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே கூட உங்களுக்கு எல்லாமே வந்து உடனே கிடைச்சிராது. ஸோ அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அதாவது படிப்படியாக மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ குரு பகவான் இந்த டைமில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. ஸோ குருவோடு இணைந்து சுக்கிரனும் வந்து இருக்கிறாங்க. மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. சுக்கிரனோட குரு இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது சூப்பரான ஒரு இடம் தான். ரெண்டு பேரும் இணைந்து எங்கே பார்க்குறாங்க? மூணாம் இடத்தை வந்து பார்க்குறாங்க. ஸோ மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால சந்தோஷமான செய்திகள் உங்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சந்தோஷத்தை துளாராசிக்காரங்க இந்த டைமில் நீங்கள் அடைவீங்க.
மேலும் சனி பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? வக்ரமாக இருக்கிறாருங்க. ஸோ வக்ரமாக அமர்ந்திருக்கிறதுனால புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்குது. சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கிறவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி வந்து படிக்கிறதுக்கான ஆசை இருக்குன்னா நிச்சயம் அதுவும் வந்து நடக்குங்க. படிப்பில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்த அந்த மந்த நிலை அப்படின்றது மாறும். நிறைய தடைகள் வந்து விலகி பரிபூர்ணமாக ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். 5க்குரிய கிரகம் 6வது இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். துலாம் ராசியுடைய தாய் தந்தையர் யாரும் இருக்கீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்குங்க. தீமையான நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க மட்டும் கண்டிப்பாக அதை கைவிட்டுருங்க. அந்த டைமில் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது அவங்களால உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதுவும் காதல்லெல்லாம் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதெல்லாம் யாரும் மாட்டிக்காதீங்க. மருத்துவர்களுக்கு நல்ல யோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ துளராசியுடைய மருத்துவர்கள் யார் இருக்கீங்கன்னா அந்த டைமில் சூப்பராக இருப்பீங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வெளியில் தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ உங்களுடைய பெயர் புகழ் எல்லா இடமும் பரவ ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே வந்து கிளியராக போகுது. ஸோ அதற்குரிய மருத்துவம் கிடைத்து நீங்கள் சரியாக போகிறீங்க. மருத்துவத்தில் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்குது. கண்டிப்பாக அதையும் வந்து செய்ய முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் கணினி துறையில் வேலை செய்யக்கூடியவங்க, வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ உங்களுக்கெல்லாம் அதுக்கான பாக்கியங்கள் வந்து இருக்குது. இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடியதுனால இது மாதிரி நிறைய பாக்கியங்கள் இருக்குது. வணிகம் படிக்கக்கூடியவர்களுக்கு வேலை நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதாவது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரங்க யாரும் இருக்க மாட்டீங்க. ஒரு வேளை இவ்வளோ நாளாக வேலை இல்லாமல் இருந்தாலுமே கூட இப்போ உங்களுக்கு அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வேலை இருக்குது, வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத இப்போ நீங்கள் காதால் வந்து கேட்பீங்க. கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் போய் சேர்ந்துடுங்க. இந்த டைம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு உறுதியான ஒரு நேரம். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இருக்குது, கவலைப்படாதீங்க. ஸோ இது வரைக்கும் வேலை இல்லை அப்படின்றதுனால நீங்கள் ரொம்ப சோர்வாக கூட இருந்திருக்கலாம். இனி அதிலெல்லாம் மாற்றம் கிடைக்கும். வேலை கிடைச்சிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. தர்மாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு இப்போ அதிகமாக தர்ம சிந்தனைகள் வந்து அதிகரிக்கும். யார் என்ன கேட்டாலும் டக்குன்னு எடுத்து கொடுத்துடுவீங்க. ஸோ பரவாயில்ல, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த தர்ம சிந்தனைகள் வந்து இப்போ அதிகரிக்க ஆரம்பிக்கும். நல்ல வியாபாரம் நடக்கும். தொழில் செய்யக்கூடியவங்களாம் கவலைப்படாதீங்க. தொழிலில் இருந்த தடை எல்லாமே வந்து நீங்க போகுது. அந்த தொழில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. ஸோ தொடர்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களாம் கவலைப்படாமல் தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு வந்து தொழில் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்குது. ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்.
உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பற்றி நிறைய பேர் வந்து புரிஞ்சுப்பாங்க. நல்ல ஒரு எதிர்காலம் வந்து ஆரம்பமாக போகுது. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்க தொடர்ந்து மாரியம்மனை வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் குறிப்பாக புன்னைநல்லூர் மாரியம்மனை நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்கிறது அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை கண்டிப்பாக வந்து குறைத்து கொடுக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்து பயன்பெறுங்க.